ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் பருவம் பயிற்சி நூல் சங்ககால வள்ளல்கள் மற்றும் தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். பழனிக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்து தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு பயின்று வரும் மாணவர்கள் விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வந்தனர். ஆசிரியர் அம்மாணவர்களை விடுமுறையில் தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்த நிகழ்வுகளை குறித்து கூற சொன்னார். அம்மாணவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். ரூபா, நான் நீலகிரி மலைக்கு சென்று தொட்டபெட்டா சிகரத்தை பார்த்து வந்தேன். கவின், காடுகள் சூழ்ந்த அருவி உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நான் சென்று வந்தது நன்றாக இருந்தது. மகிழினி, நான் விடுமுறையில் பாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றேன். ராஜா, நான் என் தந்தையுடன் பறவைகள் சரணாலயம் சென்று அங்கு வளர்க்கப்படும் பறவைகளுக்கு தானியங்கள் கொடுத்துவிட்டு வந்தது மகிழ்ச்சியாக இருந்தது. பூவிழி, நான் தருமபுரியில் உள்ள என் மாமா வீட்டிற்கு சென்று வந்தது மகிழ்ச்சியாக இருந்தது. தொட்டபெட்டா சிகரம் உள்ள மலையின் சிறப்பு என்ன? ஆப்ஷன் இ, மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் இணையும் இடம். கவின் சென்ற மாவட்டத்தில் உள்ள அருவி எது? ஆப்ஷன் ஆ, வட்டப்பாறை அருவி. மகிழினி பாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்ற இந்த நிகழ்வின் மூலம் நீ அறியும் வள்ளல் யார்? ஆப்ஷன் ஆ, வல்வில் ஓரி. ராஜா விடுமுறையில் தான் செய்ததாக கூறும் செயலில் நினைவூட்டப்படும் வள்ளலின் கொடைத்தன்மை எது? ஆப்ஷன் இ, மயிலுக்கு போர்வை தந்தது. பூவிழி சென்ற மாவட்டத்தில் உள்ள மலைப்பாங்கான பகுதியை முன்னொரு காலத்தில் ஆட்சி செய்த வள்ளல் யார்? ஆப்ஷன் ஆ, அதியமான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.